இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, எங்களோட ஊருக்கு பின்னுக்குள்ள ஒரு சின்ன காட்டுக்குள்ளாம வந்திருக்கோம். ஏன் வந்து நாங்கண்டா இங்கே வந்து காடைகள் வந்து கூடுதலாக இதில் மேய்ச்சலுக்கு வர்றது. அப்போ வந்து நாங்கள் காடை கன்னி செய்கிறது எப்படி, எப்படியான இடத்துல கா கன்னி வைக்கிறதுன்றதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி செய்கிறதுக்கு தேவையான தடி தான் நாங்கள் இதில் வெட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கினியான்னு சொல்கிற ஒரு மரம் உண்டு. இது ஒரு சின்ன மரம் தான். அதை விட ஆனால் இது கொஞ்சம் உறுதியான மரம். சின்ன தடி என்றாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நாங்கள் இப்போ தேவையான தடி வெட்டிட்டோம். இது நாங்கள் கன்னிக்கு தேவையான அளவில் ஒவ்வொரு தடியுமா நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவில் வந்து நாங்கள் தடியை வெட்டி எடுத்துட்டோம். இதுன்ற ஒரு பக்கத்தை மட்டும் மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ப ஒரு பக்கத்தை மட்டும் கூறாக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தடின்ற கூறாக்கின பக்கத்துக்கு இல்லாமல் மற்ற பக்கத்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வெட்டு மாதிரிக்கு அந்த தடியில் கொத்தி விடணும். அப்போ தான் நாங்கள் கட்டுற நூல் வந்து தங்கூசி நூல் வந்து வலுவுபடாமல் அப்படியே இருக்கும் அதுலேயே.
இப்போ நாங்கள் கன்னி செய்கிறதுக்கு தேவையான தங்கூசி நூலை வந்து தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து இனி எப்படி கன்னி அதில் முடிச்சு போடுறது, என்ன மாதிரி சுருக்கு போடுறதுன்றது தான் இந்த இதில் காட்ட போகிறோம்.
இதில் வந்து ஒரு ஒரு முடிச்சு போடணும் வந்து ஆரம்பத்தில் வந்து ரெண்டா வழுகாமல் இருக்கிறதுக்கு. பிறகு வந்து இதில் ஒரு கட்டு போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த நுனியை வந்து இப்படி உள்ளுக்க விட்டுட்டு பிறகு வந்து அடுத்தது நுனியை வந்து இதுக்குள்ளால விட்டுட்டு அப்போ தான் இது கன்னி மாதிரி வரும். அப்போ நாங்கள் இன்னொரு முடிச்சு இதில் போட்டுட்டு இது என்னத்துக்கு போடுறோம்னு சொன்னால் இது வந்து அந்த தடியில் நாங்கள் கட்டி விடைக்குள்ள வந்து இது வழுகாமல் இருக்கும். தங்குசி கூடுதலாக வழுக பார்க்கும். அதால் வந்து நாங்கள் இப்படி இதில் ஒரு முடிச்சை போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இதை வந்து திருப்பி ஒரு இதில் ஒரு குழைக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு முடிச்சொன்று போட்டுட்டு பிறகு வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு த தடி வெட்டி வச்சுக்கோமே, அந்த தடிக்குள்ள வந்து இப்படி கட்டி போட்டு இப்படி டைட் பண்ணி விட்டோம்னா இது இப்படியே நிற்கும். இனி இதை வந்து நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் செய்து போட்டு மற்ற முறையை நாங்கள் வந்து அப்படியே தொடர்ச்சியாக காட்டுறோம்.
எல்லா கன்னியுமே செஞ்சு தயார்படுத்திட்டோம். இப்போ வந்து ஒன்றில் மாட்டுப்பட்டுச்சுதுண்டா தனியாக ஒன்றில் மாட்டு போயிருந்துச்சுன்னா அந்த கட்டையை வந்து கலட்டி கொண்டு போயிடும். அதனால் நாங்கள் இன்னொரு நூல் ஒன்றால் எல்லா கன்னியையுமே முடி முடிச்சு போட்டு கட்ட போகிறோம். அது வந்து கீழ்ப்பகுதியில் தான் கட்டணும். நாங்கள் கட்டுற நூல் வந்து அப்படியே மண்ணுக்குள்ளே கிடக்கிறபடியே அது தெரியாது பெருசாக வந்து. ஒரு இடத்துல வைக்கக்கூடிய மாதிரி ஒரு கன்னி செட் ஒன்று நாங்கள் அப்படியே செஞ்சு எடுத்துட்டோம். இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இதில் காடை வந்து மேய்ஞ்சிருக்கு. அப்போ இந்த இடத்துலையே தான் நாங்கள் இன்றைக்கும் வைக்க போகிறோம். இவ்விடத்துல தான் வந்து நாங்கள் கன்னிகள் எல்லாத்தையும் ஊண்ட போகிறோம்.
ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஊண்டிட்டு நடுக்குள்ளே வந்து நெல் கொஞ்சத்தை போட்டு விடுவோம். ம் இப்போ வந்து நாங்கள் கன்னி வச்ச இடத்துல ரவுண்டாக வச்சுருக்கோம். அதில் நடுவில் மட்டும் கொஞ்சம் நெல்லுகளை போட்டு விட்றோம். எப்படியும் இதில் வந்து மேயும். நம்ம வேண்டாம் நெல் கிடக்கிறத பார்த்துட்டு கட்டாயம் இதில் வந்து மேயும். மேய்க்கில் வந்து ஒன்று வந்து இந்த ரவுண்டுக்குள்ளே கொண்டு வரையக்கில் மாட்டும், இல்லாட்டி மேய்ஞ்சிட்டு வெளியே பூவைக்கில் மாட்டும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துட்டு வெளியே பூவைக்கில் வந்து அந்த கால் வந்து அதுக்குள்ளே மாட்டுச்சுன்னா இந்த மாதிரி ஷேப்பில் மாட்டுப்படும். அப்படி இல்லாட்டி வெளியே இருந்த வரைக்குலையும் உள்ளுக்குள்ளே வரைக்குலேயே சில நேரங்களில் மாட்டும். நாங்கள் எல்லாம் எல்லாம் செஞ்சு வச்சு முடிய இந்த ஒரு கைத்தின்ன ஒரு நுனியை வந்து மட்டும் ஒரு பக்கம் நுனியை மட்டும் ஒரு கட்டை ஒன்றை இறுக்கி அந்த கட்டையில் கட்டி விடணும். இதை கொஞ்சம் உறுதியாக நல்லா ஆல்பமாக இறுக்கி கட்டணும். ஏன்னா சில நேரம் பறந்து கலட்டி விட்டுரும். அந்த சின்ன சின்ன கட்டையில் எப்படியும் கலட்டும். கடைசியில் இந்த கட்டையில் தான் நிற்பினோம். இதில் நாங்கள் வடிவாக கன்னியெல்லாம் வச்சு கட்டையில் ஒன்றுலாம் நல்லா இறுக்கமாக கட்டியும் விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு பின்னிற டைம் கண்ணில் மாட்டி இருக்கா காடைன்றதை நாளை வீடியோவில் பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.